இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படின்னு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வர்றாரு. ஆனால் மத்திய அரசு அதை தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத இந்த கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, இந்தியாவில் முதல் முறையாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அந்த கணக்கெடுப்பு சாதியையும் உள்ளடக்கியதாக தான் இருந்துச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வசிக்கிற மக்கள் எந்த சாதியை சேர்ந்தவங்க, எத்தனை பேர் இருக்காங்க, ஒவ்வொரு சாதியிலையும் எவ்வளோ பேர் மக்கள் தொகை இருக்குது அப்படிங்கிறத அந்த கணக்கெடுப்பு உறுதிப்படுத்துச்சு. அந்த சிஸ்டம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் தொடர்ந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் இரண்டாம் உலகப் போர் வந்து உச்சக்கட்டத்தை அடையுது. அதனால இந்தியாவில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மறுபடியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவை அப்படிங்கிற ஒரு குரல் முன்வைக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் அதே வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. ஆனால் அது ஜாதியை உள்ளடக்கியதா இல்லை. அதாவது வெறும் மக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பதிவு செஞ்சாங்களே தவிர அவங்களோட ஜாதியை வந்து கணக்கில் எடுத்துக்கல. ஆனால் அதே சமயம் பட்டியலின பழங்குடியின மக்களோட எண்ணிக்கையை உறுதிப்படுத்துறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. இதுக்கு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று மற்றும் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவின் கீழே நடவடிக்கைகளும் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் பிற சாதிகளுக்கு அவங்க கவுண்ட் எத்தனை பேர் அப்படிங்கிறதுக்கான எந்த தரவுகளுமே இல்லாமல் இருந்துச்சு. இதை தான் வந்து ஒவ்வொரு மாநில அளவிலான அரசியல் கட்சிகளும் வலியுறுத்திட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல அமைக்கப்பட்ட மண்டல் கமிஷனோட அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் தான் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து பாசிபிள் ஆச்சு. ஆனால் அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து அமலில் இருக்குது. அதாவது எம்பிசி பிசிக்கு ஐம்பது சதவீதமும் எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதமும் எஸ்டிக்கு ஒரு சதவீதமும் அளிக்கப்படுது. இதில் உள் ஒதுக்கீடாக முஸ்லீம்களுக்கும் பிற பிரிவினர்களுக்கும் வழங்கப்பட்டு வருது. இப்போது சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு ஏன் அவசியம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இன்னொரு பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வசிக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க, அவங்களோட பாப்புலேஷன் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தேவையான உதவிகள் எவ்வளவு போகணும் அப்படிங்கிறதுல முடிவெடுக்கணும் அப்படிங்கிற வாதம் முன்வைக்கப்படுது. இது எப்படி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பீகாரில் ஒரு சர்வே நடத்தினாங்க. அதில் பொது பிரிவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் கேட்டகரியை சேர்ந்தவங்க பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு போகுது. ஆனால் அதே சமயம் ஓபிசியில் இருக்கக்கூடிய மக்கள் அறுபத்தி மூணு சதவீதம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வெறும் முப்பது சதவீத இடஒதுக்கீடு தான் வழங்கப்படுது. ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டில் இருக்கிற இடஒதுக்கீடு தொடர்பான விதிமுறைகள் சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு மூலமாக வர்ற அந்த டேட்டாஸோட பொருந்தி போகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போது எந்த சமுதாயம் வந்து பின்தங்கி இருக்கு இன்னும் அப்படின்னு ஒரு கணக்கெடுத்து அந்த சமூகத்துக்கு வந்து கூடுதலான ஒரு முன்னுரிமை அளிப்பாங்க. ஆனால் அதே சமயம் எண்ணிக்கையில் கம்மியாக இருந்து அவங்களுக்கு அதீத சலுகைகள் வழங்கப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சலுகைகளும் ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இது சாதிகளுக்கு இடையிலான ஒரு மோதலையும் உருவாக்கக்கூடும் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் வளர்ச்சியின் பாதையில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சாதிக்கான வளர்ச்சியும் அந்தந்த ஜாதி மக்களுக்கு போய் சேரணும். அதுக்கு முதல்ல ஒவ்வொரு சாதியிலும் எவ்வளோ பேர் இருக்காங்கிற தெளிவான தரவுகள் வந்து ஒரு அரசுக்கு தேவை அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு வர்றாரு. அதே போல தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வர்றாரு, ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை எடுங்க அப்படின்னு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை தொடர்ந்து வந்து ஒரு கண்டும் காணாமலே வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல தமிழக அரசு மேல இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது. அதாவது என்ன அப்படின்னா, தெலுங்கானா மாதிரி பீகார் மாதிரி இங்கேயும் ஒரு சென்சஸ் எடுக்கணும் கேஸ்ட் பேஸ்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு மாநிலத்தால் ஒரு சென்சஸை நடத்த முடியாது, அதுக்கான அதிகாரம் ஒரு மாநிலத்துக்கு கிடையாது. ஒரு மாநிலம் அதிகபட்சமாக ஒரு சர்வேவை நடத்தலாம். சர்வே வந்து சென்சஸுக்கு ஈக்குவலான கிடையாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதி ரீதியான கணக்கெடுப்புங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணணும். ஆனால் மாநில அரசு வந்து எங்கள் மாநிலத்தில் இந்த ஜாதியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து இந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணலாம். இது வந்து அந்த மாநிலத்தோட வளர்ச்சிக்கு அவங்க வகுக்கிற திட்டங்களுக்கு அந்த மாநிலம் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இதை ஒரு எடுத்துக்காட்டாவோ ஒரு ப்ரூஃபாவோ காட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட எந்த ஒரு அப்ளிகேஷனையும் வைக்க முடியாது. ஆனால் அதையாவது பண்ணுங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி, தமிழக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டும் வர்றாங்க. இன்னைக்கு பீகார், தெலுங்கானாவோட தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணி அங்கே வந்து சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க, தமிழ்நாட்டை நடத்தலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டா கூட அவங்க இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிற விஷயங்களை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே பண்ணிட்டோம். ஓபிசி பிரிவினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே நம்ம ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்துருக்குறோம். ஒட்டுமொத்த இந்திய வளர்ச்சியில் தமிழ்நாட்டோட வளர்ச்சி அதிகம் அப்படிங்கிற கருத்து ரொம்ப நாளாவே சொல்லப்பட்டுட்டு வருது. அது உண்மையும் கூட. அதே அளவில் இந்த வளர்ச்சியை இன்னும் துரிதப்படுத்தணும், இன்னும் சாத்தியப்படுத்தணும், அடுத்த கட்ட உயரத்துக்கு தமிழகம் தயாராகணும் அப்படின்னா சாதி ரீதியான கணக்கெடுப்பும் அவசியம் அப்படின்னு தான் தமிழக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டும் வர்றாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் சமூகத்தில் பின்தங்கி இருக்கிற மக்களை வளர்ச்சியோட அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு இந்த சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு ரொம்பவே அவசியம் அப்படின்னு பல அறிஞர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை எந்த அளவுக்கு சீரியஸாக எடுக்க போகிறாங்க, எப்போ வந்து இதை நடத்த போகிறோம் அப்படின்னு அறிவிக்க விட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.